Hi guys, உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் dhanush android boys Dhanush பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எப்படி வந்து உங்கள் மொபைலில் வர ads இல்லை உங்கள் ப்ரௌசர் வர ads எல்லாத்தையும் பிளாக் பண்ணுறதை நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து வெப் ப்ரௌசருக்குள்ளே இருக்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து சாதா நார்மல் ப்ரௌசர், உங்களுக்கு கூட செல்ஃபோன் கூட install ஆகிருக்கிறது. அதில் கீழே அந்த மூணு டாட் மாதிரி இருக்கும். செட்டிங்ஸில் போய்க்குங்க. செட்டிங்ஸில் கீழே வந்தீங்கன்னா பாப்அப் பிளாக்னு இருக்கு பாருங்க. பிளாக் பாப்அப்ஸ் அப்படின்னு இருக்கு. பாப் யூஏபிஎஸ் பாப்ஸ் அப்படின்னு அதை டிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த எந்த ஆடு வராது. வந்தாலும் பிளாக் பண்ணிடும் அதுவும் ஆட்டோமேட்டிக்லி. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா க்ரோம் ப்ரௌசர் யூஸ் பண்ணுறவங்களுக்குலாம் ஒன்று பாருங்கள். இந்த மூணு டாட்டாவை கிளிக் கிளிக் பண்ணிக்கங்க. மேலே செட்டிங்ஸ்குள்ளே போங்க. கீழே பார்த்தீங்கன்னா சைட் செட்டிங்ஸ்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாப்அப்ஸ் யூபிஎஸ் பாப்அப்ஸ், அதுதான் பாப்அப்ஸ் பிஓபி யூபிஎஸ்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கிங்க. உள்ளே போனதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்களா block sites for showing popups recommend recommended அப்படின்னு இருக்குங்களா, அதை டிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பாப்அப்பும் வராது, ads எதுவும் வராது. இதே நீங்கள் வந்து யூசி ப்ரௌசர் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் அதே மாதிரி தான் யூசி ப்ரௌசருக்குள்ளே போய்க்குங்க. இந்த கீழே மூணு டாட் ஆட் இருக்கு, கோடு மாதிரி கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை செட்டிங்ஸ்குள்ளே போய்க்குங்க. அதில் கீழே பார்த்தீங்கன்னா ஆட் செட்டிங்ஸ்னு இருக்கும். ஆடு இங்கே ஆடு பிளாக்னு அதில் வந்து நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இது வந்து ஓ ஓப்பன் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து பவர்ஃபுல் ஆட் blocker அப்படின்னா உங்களுக்கு எந்த பிளா ஆடுமே உங்களுக்கு முன்னாடி வராது. அதை இதே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து அடுத்ததாக தான் என்ன பார்க்கணும்னா, இந்த வந்து ஆப்ஸ்குள்ளே வருது பார்த்தீங்களா, உங்களுக்கு ஏதாவது ஆப்ஸ்குள்ளே போனால் அந்த ஆடு வருது பார்த்தீங்களா, அதுக்கெலாம் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு காமிக்கிற பாருங்களேன். ஒரு சும்மா இதுக்குள்ளே போகிறீங்க, ஏதாவது ஒரு இதுக்குள்ளே ஒன்றும் வேணாம், வாட்ஸ்அப்பில் அந்த மாதிரி வராது. உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஆப்பில் அந்த மாதிரி வரும் பாருங்கள். டெஸ்டருக்குள்ளேயே நம்ம போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கண்டைன்ஸ் ஆட்னு வந்திருக்கு பார்த்தீங்களா, இந்த இடத்த பார்த்துங்க, கண்டைன் ads அப்படின்னு வந்திருக்கு. அது உங்களுக்கு எல்லா நிறையா இதில் வரும் ஆப்ஸ்லேயும் உங்களுக்கு ஆட் கண்டைன்ஸ் இங்கே வருங்க, கண்டைன்ஸ் ஆட் இன் பர்ச்சேஸ் அப்படின்னு.
பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா மட்டும் ஆட் வராது, நீங்கள் காசு கொடுத்து வாங்குற இதுக்கு மட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமான அளவுக்கு உங்களுக்கு ஆட் வந்துட்டு இருந்ததுன்னா முன்னாடி ஃப்ரண்ட்ல எல்லாம் வருங்களா, அதை தடுக்கிறது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். செட்டிங்ஸ்குள்ளே போய்க்குங்க. செட்டிங்ஸ்குள்ளே போய்ட்டு அப்படியே கீழே வந்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ் அண்ட் சிங்க்ஸ்னு இருக்கும். உங்களதில் அக்கௌண்ட் செட்டிங்ஸ்னு இருக்கும். அதில் பார்த்துட்டிங்கன்னா உங்கள் மெயில் ஐடிக்குள்ளே போய்க்குங்க. மெயில் ஐடி ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்கள் மெயில் ஐடி ஓப்பன் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வரும். இதில் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த மெயில் ஐடி வேணுங்கிறத சிங்க் பண்ணிக்கோங்க. சிங்க் பண்ணிவிட்டு இப்போ வெளியே வந்துக்குங்க. வெளியே வந்துட்டு இப்போ கூகுள்குள்ளே போனீங்கன்னா உங்களதில் வந்து வித்தியாசமாக இருக்கும். அதே மாதிரி உள்ளே போயிட்டு கூகுள்ஸ்னு இருக்கும். கூகுள்குள்ளே போனீங்கன்னா ஆட்ஸ்ன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இது சாரி சாரி இதில் வந்து பர்சனல் இன்ஃபார்ம் அண்ட் ப்ரைவசிக்குள்ளே போய்க்குங்க. போனதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா பிளாக் யூசர்ஸ் அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் தாண்டி வந்தீங்கன்னா ஆட் செட்டிங்ஸ்னு ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த ப்ரௌசர்னு கேட்கும். ப்ரௌசர் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுக்குள்ளே போயிடும். இதை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி ஒன்று கேட்கும். கேட்டதுக்கப்புறம் டேர்ன் ஆஃப் கொடுங்க. பார்த்தீங்களா, உங்களுக்கு எந்த ஆடுமே வராது. காட் it கொடுத்துருங்க, உங்களுக்கு எந்த ஆடும் வராது. கைஸ், இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.